யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 12வது வசனம். இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்றார். வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்றார். ஒளி தனக்காக பயன்படாவிட்டாலும் அது பிறருக்காக பயன்படுகிறது. ஒளியில் நடப்பவர்களாக இருங்கள். அகஸ்தினாருடைய வாழ்வை மாற்றிய வசனம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இந்த தவக்காலத்தில் இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருத்தர் இப்படி புலம்ப ஆரம்பித்தார். தன்னுடைய வாழ்வின் நிலையை குறித்து இப்படியே புலம்புறார். அவர் சொல்கிறது எப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார்னா, நாம் தேடுற அனைத்தும் நமக்கு கிடைக்கிறதில்ல, நமக்கு கிடைக்கிறது எல்லாமே நம்ம தேடினதும் இல்லை. எதையோ தேடி, எதையோ பெற்று, எதையோ இழந்து, கொஞ்சம் உள்ளுக்குள்ள சந்தோஷம் அடைந்து, வெளியில் சிரித்து, உள்ளுக்குள்ள வேதனைப்பட்டு, என்னப்பா இப்படியோ வாழ்க்கை போயிட்டுருக்குது, என்ன ஒரு மாதிரி எல்லா பக்கமும் ஒரே இருட்டாக தெரியுதுப்பா வாழ்க்கையில், என்ன செய்யறதுன்னே புரியல அப்படின்னு புலம்புறவங்களுக்காக இந்த வசனம். உலகின் ஒளி நானே, என்னை பின்பற்றுகிறவர் இருளில் நடக்க மாட்டார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் தீபாவளி டைமில் ரொம்ப அதிகமாக பேசப்படும். உலகின் ஒளி நானே அப்படின்னு. ஏன்னா உலகிற்கு வெளிச்சத்தை கொண்டு வந்தவர் இயேசு கிறிஸ்து அப்படின்னு. இருள் அழிந்து ஒளி வருது அப்படிங்கிறதுக்காக அதை சொல்வாங்க. இந்த வசனத்தை சொல்வதற்கு முன்பு இதனுடைய கொஞ்சம் இயேசுவின் காலத்தில் இருந்த அந்த பின்னணியை கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். என்னன்னா, கூடார திருவிழா என்று யூதர்கள் கொண்டாடுவார்கள். அது ஒளி விழா என்றும் சொல்லப்படும். ஒளி விழா என்று. இது எனக்கு ஒரு கொஞ்சம் பழைய கொஞ்சம் அனுபவத்தில் கூட இதை சொல்கிறேன். ஏலாக்குறிச்சியில் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி குத்துவிளக்கு திருப்பலி என்று ஒன்று இருந்தது, ஒளி விழா.
பிரசங்கம் முடித்த உடனே அந்த ஒளி விழாவுக்கு எல்லாரும் விளக்குகளை ஏற்றி விடுவார்கள். சுற்றி இருக்கிற எல்லாமே அணைச்சிருவாங்க, வெளிச்சம்லாம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி விடுறது. அகல் விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருக்கும். ஆயிரக்கணக்கான பேர் அங்கு இருப்பார்கள். எல்லாரும் அந்த அகல் விளக்குக்கு முன்னால் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ எல்லா மின் விளக்குகளும் அணைத்து விட்டாலும் அந்த இடம் அதற்கு மேல் பிரகாசமாய் தெரியும். காரணம் என்னன்னா, அங்கே அவ்வளவு ஒளி இருக்கும். இந்த கூடார திருவிழா என்று யூதர்கள் கொண்டாடுகிறது ஒளி விழா ஒன்று உண்டு. அந்த ஒளி விழாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, 4 பெரிய தூண்கள் மாதிரி விளக்கு தண்டுகள் இருக்குமா. இன்னைக்கு கூட நிறைய பழக்கம் கேரளாவில் இருக்குது. இதை நம்ம பார்க்கலாம். கார்த்திகை திருவிழா கூட போடுவாங்க. அப்போல்லாம் அகல் விளக்கு வீட்டிலலாம் வைப்பாங்க. எல்லா இடமும் இருட்டாக இருக்கும், அந்த வெளிச்சம் மட்டும் அவ்வளோ பிரகாசமாக தெரியும். ஏன் அவ்வளோ தூரம் சொல்கிறீங்க? அந்த காலத்துலலாம் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி வீட்டு வாசலில் மாடம் கட்டியிருப்பாங்க. இப்போல்லாம் ஒரு மாடமும் கட்டுறதில்ல. கட்டின வீட்டை கதவை பூட்டுறது மட்டும் கிடையாது, லாக் பண்ணுறது, அவுட்டர் லாக், இன்னர் லாக், எல்லா லாக்கும். மாடமும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அந்த மாடத்தில் விளக்கு வச்சுருப்பாங்க. ஏன்னா வழியில் போகிறவங்க வர்றவங்களுக்கு அந்த வெளிச்சம் தெரியுங்கிறதுனாலே அதை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அந்த 4 தூண்கள், விளக்கு தூண்கள் இருக்குமா. அதில் ஆயிரக்கணக்கான விளக்குகள் எரிந்து கொண்டிருக்குமா. அந்த விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே அந்த நகரமே அவ்வளவு பிரகாசமாக இருக்கும். எல்லாம் இருட்டாக இருந்துச்சுன்னா அந்த இடம் முழுவதும் பிரகாசமாக இருக்கும். இந்த விழா மாதிரி இருக்குமா. இந்த விழாவில் எல்லோரும் சந்தோஷம் அடைவார்களாம். ஆஹா, பார்த்தீங்களா, இந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இவ்வளோ விளக்கு எரியுது, இந்த நகரம் முழுவதும் எவ்வளோ பிரகாசமாக இருக்குது பத்தியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு சந்தோஷம் அடைந்து கொண்டிருப்பார்கள். விழா அல்லவா அப்படி. அந்த நேரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதனுடைய பின்னணியில் தான் சொல்கிறார், நானே உலகின் ஒளி, என் வழியில் நடக்கிறவர்கள் இருளில் நடக்க மாட்டார்கள். வாழ்வு தருகின்ற ஒளியை நாம் பின்பற்றுகிறோமா என்பதுதான் இன்றைய செய்தி. முதல்ல இயேசு கிறிஸ்து தான் ஒளி என்று நாம் ஏற்றுக்கொண்டால் தானே பின்பற்றுறதுக்கு. இந்த ரெண்டு விஷயம் இதில் இருக்கு. நீ முதலில் இயேசு கிறிஸ்து என் வாழ்வுக்கு வெளிச்சம், அவர்தான். ஸ்டிக்கர் ஓட்டுறது மட்டும் பெருசு கிடையாது, பெருசு கிடையாது. இயேசு கிறிஸ்துவே உலகின் ஒளி, நானே உலகின் ஒளி அப்படின்னு சொல்றது மட்டும் பெருசு கிடையாது. அதை முதலில் ஏற்றுக்கொள். அடுத்த வேலை என்ன தெரியுமா? அந்த ஒளியில் நடக்க பழகிக்கொள். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அதற்கு மத்தியிலும் நீ கிறிஸ்துவை ஒளியென நினைத்து கொண்டு, அவருடைய வார்த்தையை ஒளியென ஏற்றுக்கொண்டு நீ நடந்து போ. நீ இருளில் நடக்க மாட்ட என்றைக்குமே சரி. கிறிஸ்து தான் ஒளின்னு நினச்சிக்கோ, அவர் தான் நமக்கு வழின்னு காட்டுறாருன்னு நினச்சிக்கோ. அந்த வழியில் அந்த ஒளியில் பிரகாசமாய் செல், நமக்கு இருட்டே இருக்காது.